பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தான் கல்வி கற்ற புதுடெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வில் உரையாற்றினார். அப்போது அவர் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் இலங்கையின் மண் ஒருபோதும் பயன்படுத்தப்பட மாட்டாது என்ற இறையாண்மை கொள்கையை இலங்கை தொடர்ந்து கடைபிடிக்கும் என்றும் இந்த கொள்கை புனிதமானது என்றும் வலியுறுத்தினார். இந்தியாவின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையில் இலங்கையின் மண் ஒருபோதும் பயன்படுத்தப்பட மாட்டாது என்பதோடு இறையாண்மை கொள்கையை இலங்கை நிலைநிறுத்தி வருகிறது என்றும் இக்கொள்கை புனிதமாக நிலைத்திருக்கும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உறுதியளித்தார். தனது உரையில் பிரதமர் அமரசூரிய, ஜனநாயகம் என்பது வேடிக்கை பார்ப்பவர்களின் விளையாட்டு அல்ல, அது கடினமான உழைப்பு என்றும் வலியுறுத்தினார். டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியின் முன்னாள் மாணவியான ஹரிணி அமரசூரிய தான் பயின்ற கல்வி நிறுவனத்திற்கு வருகை தந்தபோது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களால் உற்சாகமாக வரவேற்கப்பட்டார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய இலங்கையின் பிரதமராக பதவியேற்ற பின்னர் இந்தியாவிற்கு மேற்கொண்டிருக்கும் அவரது முதலாவது உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது அக்டோபர் 16, 2025 தேதி புதுடில்லியில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ். ஜெயசங்கரை சந்தித்தார். இதன்போது நடாத்தப்பட்ட கலந்துரையாடல்களில் பொருளாதார ஒத்துழைப்பு, தொடர்பாடல், டிஜிட்டல் பரிவர்த்தனை, கல்வி மற்றும் இரு நாடுகளுக்கிடையிலான மக்கள் உறவுகள் ஆகிய துறைகளில் இருதரப்பு உறவினை பலப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டன. அத்தோடு கடல்சார் இணைப்பு, மின்சாரம், வலுசக்தி, வர்த்தகம் மற்றும் கல்வித்துறை செயல் திட்டங்கள் உட்பட இலங்கையில் மேற்கொள்ளப்படும் பரந்த அளவிலான அபிவிருத்தி திட்டங்களுக்கு இந்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக வழங்கி வரும் உதவிகளையும் நிதி ரீதியாக பெற்றுத் தரப்படும் ஒத்துழைப்பினையும் பிரதமர் பாராட்டினார். சவாலான காலங்களில் இலங்கைக்கு இந்தியா பெற்றுக் கொடுத்த ஆதரவுகளை நினைவு கூர்ந்த பிரதமர், இலங்கைக்கு நெருங்கிய நேச நாடு என்ற வகையிலும் பிராந்தியத்தின் நீண்டகால பங்காளர் என்ற வகையிலும் இந்தியாவுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் இலங்கையின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். இலங்கை அரசாங்கத்தின் அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலில் முக்கிய முன்னுரிமைகளாக இருக்கும் டிஜிட்டல் மயமாக்கல், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் புத்தாக்கம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இருதரப்பினரும் கலந்தாலோசித்திருந்தனர். உற்பத்தி, உட்கட்டமைப்பு, கல்வி மற்றும் அறிவுசார் சேவைகள் ஆகிய துறைகளில் இந்திய முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை பற்றி எடுத்துரைத்த பிரதமர், இருதரப்பு வர்த்தகத்தை மேலும் வலுப்படுத்துவதில் இலங்கையின் ஆர்வத்தையும் வெளிப்படுத்தினார்.